ரெண்டு பலூன் வச்சிரு சேஃப்டி. அந்த பையன் தூக்கி ஆடா ஆயிரம்
பைத்தியக்காரன் அவளை காப்பாத்து காப்பாத்துறது அவ ஓடுறான் தெரியாம மூணாவது பின்னாடி ஓடி.
ரெண்டே ரெண்டு பலூன் மட்டும் வச்சுக்க தனியாக போட்டு.
யார் சொல்றது?
ரொம்ப அடிச்சா காட்டினா ஊர்
எண்ணெய் வச்சதுனால என் தலை எப்படி கிடக்கு பாரேன்.
பூவெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நிறுத்தி
நான் எண்ணெயே வைக்க மாட்டேன்.
அதாவது
இன்னைக்கு தான் எண்ணெயே வச்சிருக்கேன் தலைக்கு.
அது சங்கு சக்கரம் சுத்தணும்ல.
மாசத்துல ஒரு நாளைக்கு. ஆனா இப்போ வந்து நான் டெய்லியும் எண்ணெய் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அதை நம்ம
தீபாவளி
அந்த தீபாவளிக்கு வெளியில் சங்கரை சுற்றி காயம் பண்ணால் வெடிக்கும்.
இந்த பக்கம் ஒரு சவுண்டு, இந்த பக்கம் ஒரு சவுண்டு. இந்த லேப்டாப்பை கொடுத்தாலும் கொடுத்தாங்க,
பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது பயந்து
அது அவங்க
கம்மி பண்ற சவுண்டை.
அது டக்குனு வெடிச்சிச்சு.
இது கம்மி பண்ணிட்டு நீங்க பேசாம இருந்தா பரவாயில்ல, நீங்களும் ஒரு பக்கம் பேசுவீங்க.
எப்போதுமே வெடிக்காம இருக்கணும். ஜீரண கர்மங்கிறது வரணும்.
என்னம்மா பழக்கம் உங்களுக்கு?
அது ஒரு
ஏன்
கம்மி பண்ணிட்டு பேசாம.
எப்போதுமே வெடிக்காது. நம்ம எதிர்பார்க்காத டைமில் வெடிச்சிடும்.
மற்ற வண்டிலாம் வெடிக்கும்பா, நம்ம எதிர்பார்க்குற டைம்ல புஷ்ஷுன்னு போயிடும். பக்கத்தில் போனோம்னா டொஷ்.
ஐப்ரோ எடுக்க பண்ணுப்பா.
எப்போதுமே வெடிக்காத பொருள். ஆனால் நீ வெடிச்சிச்சு பார்த்தியா? அதான் யதார்த்தமாக இருக்கு.
இன்னைக்கு இல்லைப்பா, இது போன வருஷம்.
போதும்டா. எனக்கு அந்த கேப்பு கொஞ்சம் கொஞ்சம் சரி விட்டுரு.
தண்ணி குடிச்சிட்டான் காட்டுறான். நானும் தண்ணி குடிச்சிட்டேன். நான்
இப்படி தட்டு எடுத்து அவன் தட்டை மட்டும் எடுத்து மேலே வச்சுட்டு போட்டு தண்ணி மட்டும் குடிக்கணும் குடிக்கணும்.
நவீன், ஹாய் நவீன், வாங்க வணக்கம். நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க என் லைவ்ல. இப்போ தான் நான் லைவ் ஆன் பண்ணேன், இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துருக்கீங்க.
தண்ணி அது இன்னும் குடிக்கல, அது அப்படியே இருக்கு.
ஆ
அன்பு வணக்கம் வணக்கம்.
போதும் பார்ப்பான்.
யார் இந்த அன்பு?
என் பப்பி, குட்டி பப்பி, குட் பப்பி. காஞ்சி கடிச்சி காஞ்சி கடிச்சி கடிச்சி ஓடு குதிரை ஓடி என் சார குதிரை.
ஒருத்தர் கூட விட மாட்டான்.
ஹாய் அன்பு, வாங்க வணக்கம்.
மோசமாக
லைக் நம்பர் ரெண்டு, திருச்சி மலைக்கோட்டை அருகில் இருந்த அண்ணாவளியின் உடல் நலனை கவனமாக பாருங்க. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
இங்கே இல்லாட்டி எங்க அப்புறம் போய் சிக்கன் சாப்பாடு சாப்பிடும்போது அவன் ஏமாந்துருவான்.
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். முன்னைக்கு இப்போ கொஞ்சம் எப்படின்னா அந்த டயர்ட்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே இருக்கேன் இப்போ. ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப டயர்டாகும் உடம்பு. ஓகே தான், thank you, நன்றி நீங்கள் சொன்னதுக்கு.
நம்ம மாதிரியே நம்ம தம்பியும் சாப்பாடு சாப்பிடும்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அதுக்குள்ள ஜாமான் இல்லை, திருட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன்.
எங்களோட முதல் மரியாதை எப்பவுமே எங்கள் தங்க மகளுக்கு தான் சொன்னீங்களே, ரொம்ப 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 நன்றி.
அப்படி கம்மியாக சொல்றேன்.
ஏன்னா ஆஃப் பண்ண வேணும்னா சவுண்ட் அதிகமாக இருக்குன்னு நான் போட்டு இரு.
ஏன் அதான் உனதுல இருக்குன்னு சொன்னீங்க.
இரு, நான் போட்டு நான் ஃபுல் சவுண்ட் வச்சுட்டு போறேன் இரு.
ம் வை வை.
வேணும்னே ஆஃப் பண்ற.
ஹாய், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா இந்த வேடிக்கை பார்க்குற நாற்பத்தஞ்சு பேரும் ஒரு சப்ஸ்கிரைபரும் ஒரு லைக்கும் போட்டுவிட்டு போங்க.
நல்லா
லைக் போடுறதுக்கும் காசு இல்லை, சப்ஸ்கிரைபர் பண்ணுறதுக்கும் காசு இல்லை, அதனால வந்து பண்ணிட்டு போங்க. ஓகே.
இதான்.
பல்ல இழுக்கிறவ
வாயில
வா.
பல்ல இழுக்கிறவ அந்த பாட்டு.
அதெல்லாம் வாயில வச்சுட்டு எந்திரிக்கவே
வாயில வச்சுன்னா தண்ணி தான்.
தண்ணி கொண்டு வரைக்கும் எந்திரிக்க மாட்டேன்.
ம் ஆரம்பிச்சிருச்சு. சங்கிலி முத்துக்குமார் என்னது சிக்ஸ் ஆறாவது லைக்கா? ஓகே, ஹாய், எப்படி இருக்கீங்க சங்கிலி? தங்கமகள் சேனல் லைவ்க்கெல்லாம் வர்றதே இல்லை இப்போலாம்.
இன்னும் எதனா இருக்குது? தண்ணி ஊற்றி
நான் வந்து கரெக்டாக ஒரு கா கால் மணி நேரம் இருபது
விளக்கு எடுத்துட்டு போகணுமா?
நான்
நிமிஷம் தான் போடுவேன். தங்கமகள் சேனலுக்கு போயிடுவேன் லைவ்.
ஒரு தண்ணி காட்டி அது சும்மா வச்சுட்டேன்.
நல்ல தண்ணியா இல்லை இந்த தண்ணியா?
நாளைக்கு நான் என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலில் இனி இது வரைக்கும் யாராவது இருக்கீங்களா?
நல்லா தண்ணியா?
இல்லை நான் மட்டும் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கேன். கனகராஜ் சந்தோஷ் வாங்க வணக்கம். ஃபைன் அக்கா. ஓகே சங்கிலி, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க.
லைட்டு தண்ணி மட்டும் வந்து வச்சிடுறேன்.
என்ன பண்ணுறாங்க, சாகடிக்கிறாங்களா?
இல்ல, கடைசி நேரம் அது. என்ன பண்றேன்னு தெரியல.
சரி, சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குது லைவ் வரைக்கும்.
நீ ஆ இப்பதான் அப்ப எனக்கு ஹாஸ்பிட்டல் கொஞ்ச நேரம் நான் ஆன் பண்ண முடியாது போ. வேணுமே தானே ஆஃப் பண்ணேன்.
ம்.
காளீஸ்வரன் வாங்க வணக்கம்.
ஓகே.
சூப்பர் ஃபோட்டோ, சூப்பர் ஃபோட்டோவா? எதில் கனகராஜ்? நான் எங்கே வச்சுருக்கேன் ஃபோட்டோ? டிபி ஃபோட்டோவா? நல்லா இருக்குது அது. ஓகே ஓகே, வேறு ஏதாவது சொல்கிறீங்களா?
நமக்கு தெரியாது. இல்லைன்னா நம்ம போய் சும்மா சும்மா திரும்பி சொல்கிறாங்க.
உள்ளேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டீங்களா?
நான் எல்லாத்தையும் எடுத்து.
இவ்வளோ நேரம் நான் மௌனமா. ம் புளிக்குழம்பு மாங்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு வச்சேன். நல்லா இருந்துச்சு சாப்பிட்டு. இன்னைக்கு தான் புளிக்குழம்பு. எனக்கு அப்படி வைக்கிற புளிக்குழம்பு தான் பிடிக்கும். ஆடியோ வரலை, இப்போ வருதா? ஏனுங்கோ இப்போ வருதுங்களா?
இதுக்குள்ளே சாவடிச்சுட்டாங்க.
ஓகே கனகராஜ் ஓகேம்மா, thank you. தங்கச்சி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் அதான் சாதம் தான் சாப்பிட்டேன். லக்ஷ்மணன் அண்ணா சாப்பிட்டீங்களா நீங்கள்? தங்கமயிலே இரவு வணக்கம். என்னாச்சு அண்ணா, திருப்பூர் வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஊர்லேருந்து வந்துட்டீங்களா இல்லையா? ஆல்ரெடி என்ன வச்சுதான் இருப்பியாட்டு நல்லா வச்சு மசாஜ் பண்ணி விடு.
எனக்கு தெரியும் எனக்கு.
என்னடா பா
ஈ ஈ
லைவ் போட்டிருக்கேன்டா சுனில், போடா சுனில்.
பேக் எடுத்துக்கிட்டு.
அப்புறம் ஏன் அண்ணா லைவுக்கு வரல? மூணு நாள் ஆச்சுல்ல. சவுண்டு இல்லை. இப்போ சவுண்டு வருதா?
பொண்ணா? உங்களோட பொண்ணா? உங்களை நான் எவ்வளவு நேரமா தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? உங்களோட பொண்ணு அங்கதான் இருக்கா.
அரிசி மூட்டை ரேவதி குட்டி எங்கேருந்தையே இவனை பிடிச்சாங்கன்னு தெரியல எனக்கு.
ஓ, அவ அங்கதான் இருக்கான்னு சொன்னல.
சரி ஓகே, நான் தங்கமகள் சேனல் லைவுக்கு போகிறேன்.
போங்க.
பாய்.